முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நாற்பதாவது முறையாக ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி senthil balaji கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து முப்பத்து ஒன்பது முறை அவருக்கு நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு வரும் நிலையில் அவருக்கு விதிக்கப்பட்டு இருந்த நீதிமன்ற காவல் இன்றுடன் நிறைவடைந்தது. அதைத் தொடர்ந்து இன்று அவர் காணொலி வாயிலாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிபதி வழக்கை விசாரித்து செந்தில் பாலாஜியின் காவலை வருகிற ஜூன் இருபத்தைந்தாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டார். இதன் மூலம் நாற்பதாவது முறையாக அவரது நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரிய மனு மீதான உத்தரவை தள்ளி வைக்க கோரி senthil balaji தரப்பில் இன்று புதிய மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. வங்கி ஆவணங்கள் தொடர்பாக தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக மேல்முறையீடு செய்ய உள்ளதால் தீர்ப்பை தள்ளி வைக்க வேண்டும் என மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் செந்தில் பாலாஜியின் மனு தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.